நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரி நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 பருவமழை எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை முன்னேற்றம் எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டிலே பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை வெப்பசலனம் காற்று சுழற்சி காரணமாக எப்படி இருக்கும்? பிற மாநிலங்களிலே பருவமழை இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை இந்த அறிக்கையில் விளக்கமாக பார்ப்போம். ஒரு கண்ணோட்டம் ஓரளவிற்கு பொருந்தி வரும், நாட்கள் வேறுபடும். ஆனால் கிட்டத்தட்ட மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை ஒரு அளவிற்கு தெளிவாக கூற முடியும். தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு தீவிரமடைந்து மகாராஷ்டிர கரையோரத்திற்கு செல்லும் என்றும் செல்ல இருக்கிறது. முதல் வாரத்தில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி மகாராஷ்டிர கரைக்கு வரக்கூடிய 10ஆம் தேதி மும்பைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அந்த நிகழ்வானது தீவிரமடைந்து மகாராஷ்டிராவின் மும்பை மற்றும் குஜராத்தின் சூரத், கோவாவின் பானாஜி, மகாராஷ்டிராவின் ரத்னகிரி இடைப்பட்ட பகுதியில் அது சென்று அமைய இருக்கிறது. இது நாம் நீண்டகால அறிக்கையில் நம்முடைய தெரிவிக்கப்பட்ட நீண்டகால, அது 6 மாதத்திற்கு முன்பே கிட்டத்தட்ட ஜனவரி மாதமே உறுதிப்படுத்தப்பட்ட இந்த அமைப்பு சரியாக அமைந்திருக்கிறது முதல் நிகழ்வு. அதே போல இன்னொன்று சொல்லியிருந்தோம், வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் அமைந்து கொண்டு தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னோம். அதுதான் இப்பொழுது பாருங்க, வானம் மேகம் சூழ்ந்த வானம், இடையில 5 நாட்களுக்கு வெயில், அதற்கு பிறகு குளிரும் என்றோம், குளிர்ந்து விட்டது. கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை என்றோம், கோடையில் சராசரிக்கு கூடுதல் வெயில் என்றோம், இரண்டுமே அமைந்தது. வரலாறு காணாத மழை என்றோம், அதுவும் பல இடங்களில் பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது அமையக்கூடிய வானிலை அமைப்புக்கெல்லாம் எப்படி இந்த பருவமழையை அமைக்க இருக்கிறது என்பதை, பருவமழை காலத்தை அமைக்க இருக்கிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியானது தென்னிந்திய தரைப்பகுதி மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக மகாராஷ்டிர கரையோரத்திற்கு சென்று கோவாவிற்கும் குஜராத்திற்கும் இடைப்பட்ட மகாராஷ்டிர கரையோரத்தில் மும்பையை மையமாக வைத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து வரக்கூடிய 10ஆம் தேதி 11ஆம் தேதியை மையமாக வைத்து சூரத் மற்றும் ரத்னகிரிக்கு இடைப்பட்ட பகுதியில் மும்பையில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதனால தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த மழை வானிலை, மேகமூட்ட வானிலை எல்லாம் 8ஆம் தேதி வரை தான். 9ஆம் தேதி இருந்தாலும் 10ஆம் தேதி முதல் அது மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். 9ஆம் தேதியிலிருந்து மேற்கு காற்றோட வேகம் கூடும், மேற்கு காற்று வலுவாகும். கேரளா வழியாக நுழையக்கூடிய, பாலக்காடு கணவாய் வழியாக நுழையக்கூடிய மேற்கு காற்றோட வேகம் கூடும்.
ஆக வரக்கூடிய 9ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 4 நாட்களுக்கு 5 நாட்களுக்கு மழையோட தீவிரம் குறைந்து வட மாநிலங்களில் பருவமழை முன்னெடுத்து செல்லும் நேரத்தில் அங்கே மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அதாவது கர்நாடகாவின் வடக்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச வடக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்டு, அப்படியே மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளில் பருவமழை அந்த 8ஆம் 9ஆம் தேதிக்கு மேல் இருக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டில் மேற்கு காற்று மட்டும் இருக்கும். ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் இருக்கும். கேரளாவில் மழை இருக்கும். தீவிரம் என்பது 9லிருந்து ஒரு 13ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் குறைந்திருக்கும். ஆனால் மழை இருக்கும், தீவிரம் குறைந்திருக்கும். அடுத்த நிகழ்வு 15ஆம் தேதி வாக்கில் உருவாகி 23ஆம் தேதி 24ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதை விட கொஞ்சம் வலுவான நிகழ்வு மாத இறுதியில் உருவாகி ஜூலை மாதம் 8ஆம் தேதி வரைக்கும், ஒரு 7ஆம் தேதி, மன்னிக்கவும், 7ஆம் தேதி 6ஆம் தேதி வரைக்கும், ஜூலை முதல் வாரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அடுத்த நிகழ்வு. ஆக இப்போ இருக்கிற நிகழ்வு வந்து 8ஆம் தேதி வரை கொடுத்து மகாராஷ்டிரா போயிட்டு அப்படியே பருவமழையை வட மாநிலங்களுக்கு எடுத்து சென்று ஜூலை 10 வரைக்கும் முன்னேற்றத்தில் இருக்கும். அதே நேரத்தில் இங்கேயும் மழைப்பொழிவை ஜூலை 10 வரைக்கும், ஜூலை 10 மன்னிக்கவும், ஜூலை 6 வரைக்கும், ஜூலை 6 வரைக்கும் கொடுக்கும். ஜூலை 7, 8, 9 வழக்கம் போல மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகாவுக்கும் உண்டு. கேரளா, கர்நாடகாவில் தொடர்ந்து மழை இருந்துட்டு தான் இருக்கும். சில நேரங்கள் தீவிரமாக இருக்கும், சில நேரங்கள் தீவிரம் இல்லாமல் இருக்கும். அணைகள் எல்லாம் நிறைய, அணைகளுக்கு நிறைய நீர்வரத்து கொடுக்கும் மழையெல்லாம் ஜூலை மாதம் பிற்பகுதியில் தான் இருக்கு. ஜூலை 18 தேதியில இருந்து தான் பருவமழையை நல்ல ஒரு பிக்கப் ஆகும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நல்ல ஒரு பிக்கப்பாக இருக்கும். ஆகஸ்ட் பின்பகுதியிலும் நல்ல பிக்கப் இருக்கும். செப்டம்பர்லையும் பிக்கப் இருக்கும். அப்போ அது வரைக்கும் பருவமழையானது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இல்லாமல் பரவலாக இருக்கும். குவிதல் ஒரு இடத்துல இல்லாமல் பரவலான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு ஜூலை 15 தேதிக்கு மேலே குவிதல் என்பது ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கும். ஜூன் ஜூலை மாதத்தில், அதாவது இப்போ 9ஆம் தேதி வரைக்கும், அதற்கு 15லேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 15லேருந்து ஜூலை 6 வரைக்கும் ஒரு சுற்று மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் ஜூலை 18லேருந்து அப்புறம் அப்படியே ஆகஸ்ட் முழுவதுமே மழை இருந்துகிட்டே இருக்கும். செப்டம்பர்லேயும் மழை இருந்துகிட்டே இருக்கும். நிகழ்வுகள் அடுத்தடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் வளிமண்டல வளத்தில் ஒரு காற்று சுழற்சி நிலை பெற்று கொண்டே இருக்கும். ஆக ஞாபகத்துக்காக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஜூன் 9லிருந்து எப்படி 15 வரைக்கும் இடைவெளி கொடுக்குதோ அதே போல ஜூலை 9லிருந்து 15 வரைக்கும் ஒரு இடைவெளி கொடுக்கும். நல்லா புரியுதுங்களா? இடைவெளி இருந்தாலும் மழை இருக்கும், தீவிரம் இல்லாமல் இருக்கும்.
அப்படித்தான். ஆக மழை பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். கேரளாவிலே அரபிக்கடல் பகுதிகளில், கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளில், கோவா பகுதிகளில் கடலோரத்தில் வளிமண்டல சுழற்சி நீடித்தாலும், அங்கே காற்று நிகழ்வுகள் நீடித்தாலும், வங்கக்கடலிலும் நிகழ்வுகள் நீடித்திருந்து இணைப்பு சுழற்சியால் மழை பொழிவை கொடுக்கும். ஆக எப்படி ஜூன் 9லிருந்து ஒரு 15 வரை ஒரு சிறு இடைவெளி கிடைக்கிறதோ, அதே போல ஜூலை 8லிருந்து 7லிருந்து 8லிருந்து ஒரு 15 வரைக்கும் ஒரு இடைவெளி கிடைக்கும். ஆக மீதம் எல்லாமே மழை நாட்களாகத்தான் இருக்கும். ஆக ஜூன் 10, 11, 12, 13 ஒரு இடைவெளி 9லிருந்து, அதே போல் ஜூலை 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 வரைக்கும் ஒரு இடைவெளி. இடைவெளி இருந்தாலும் குறைந்த பரப்பில் மழை இருக்கும். கர்நாடக பகுதிகளிலிருந்து அதுக்கு தொடர்ந்து வட இந்தியா வரைக்கும் மழை ஒதுக்கி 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 இருந்துகிட்டே இருக்கும். மழை என்பது ஒரு விலகுதல் என்பது, வறண்ட வானிலை என்பதெல்லாம் இனிமேல் இருக்காது. ஒரு இதமான வெப்பநிலையும் மழை வானிலையும் இருந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவிலே இடைவெளி கொடுத்து ஒரு வறண்ட வானிலையை கொடுத்து விடாது. அணைகளையும் உடனே நிரப்பிடாது. ஆகஸ்ட்ல இருந்தால் நிரப்பும் மழை வருகிறது. சீரான மழை, பரவலான மழைப்பொழிவு, குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை தான் இந்த வானிலை அறிக்கையை நாம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஜூலை இறுதியிலிருந்து, ஜூலை 18 தேதியிலிருந்து செப்டம்பர் இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அக்டோபர்லையும் தென்மேற்கு பருவமழை முதல் ரெண்டாவது வாரத்துல எல்லாம் தொடரும். அதுதான் உங்களுக்கு காற்று சுழற்சி. அதுக்கு மேலே தான் ஒரு 10 தேதிக்கு மேலே, அக்டோபர் 10 தேதிக்கு மேலே தான் காற்று திசை மாற தொடங்கும். அக்டோபர் 20, 21, 22, 23 தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் டிசம்பர் இறுதியோ அல்லது ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வலுவான நிகழ்வுகள் இருக்குது. இதுக்கு ஏற்கனவே காரணங்கள்லாம் சொல்லிட்டேன். இப்போ இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி என்பது இன்னும் பாசிட்டிவ் வலுவாகி பிறகு நெகட்டிவுக்கு வந்து நடுநிலையாகி நெகட்டிவுக்கு வந்து கொடுக்க போகிறது மழைப்பொழிவு நிறைய. அதே போல் லானினா அமைப்புக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. லானினா அமைப்பும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காலத்தில் அமையப்போகிறது. தென்மேற்கு பருவமழையின் பின்பகுதியும் வடகிழக்கு பருவமழை காலமும் நிறைய மழைப்பொழிவு காலமாக இருக்கும், வலுவான நிகழ்வு காலமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையில் வலுவான நிகழ்வுகள் வலுவான மழை தரும் என்று ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். இவையெல்லாம் மனதில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து மழை நீரை சேகரிக்க வேண்டும். நீங்கள் நினைக்கும் பொழுது மழை கொடுக்காது. அது கொடுக்கும் பொழுது நாம் சேகரித்து நாம் தேவைக்கேற்ற பயன்படுத்தி லாபம் அடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.